17.09.2025 மாலை 6 மணி அளவில் சென்னை எம்ஜிஆர் நகர் அங்காடி அருகில் தந்தை பெரியாரின் 147வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்சென்னை மாவட்ட துணை செயலாளர் கரு அண்ணாமலை தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் இரா வில்வநாதன் வரவேற்புரை ஆற்றினார். முன்னதாக இனம் நலம் குழுவினரின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. திராவிடர் கழக துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன், பொதுச் செயலாளர் we. Anburaj, பொருளாளர் we. Kumaresan, பரப்புரை செயலாளர் வழக்குரைஞர் ஆ. அருள்மொழி, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அண்ணா மகிழ்நன், செயலவைத் தலைவர் ஆ. வீரமர்த்தினி, துணை பொதுச் செயலாளர்கள் பிரின்ஸ் NRS Periyar, சேமே மதிவதனி, திராவிடர் இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுபவீரபாண்டியன் ஆகியோர் உரையாற்றினர். இறுதியாக தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். கூட்ட முடிவில் மாவட்ட செயலாளர் சேரா பார்த்தசாரதி நன்றி உரை ஆற்றினார். இக்கூட்டத்திற்கு வடசென்னை மாவட்ட தலைவர் தளபதி பாண்டியன், செயலாளர் சு. அன்புச்செல்வன், தாம்பரம் மாவட்ட தலைவர் ப. முத்தையன், செயலாளர் கோ. நாத்திகன், சோழிங்கநல்லூர் மாவட்ட தலைவர் வே. பாண்டு, ஆவடி மாவட்ட தலைவர் வே. கார்வேந்தன், செயலாளர் க. இளவரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திராவிடர் இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுப வீரபாண்டியன் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாள் மலரை வெளியிட்டார். பெரியார் பெருந்தொண்டர் சி. செங்குட்டுவன் அவர்கள் முதல் படியை பெற்றுக்கொண்டார்கள். திராவிடர் கழக மேனாள் துணை பொதுச் செயலாளர் பொறியாளர் ச. இன்பக்கனி பெரியார் உலக நன்கொடைக்கு ரூபாய் 1 லட்சத்தை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களிடம் வழங்கினார். கழக துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் சேமே மதிவதனி ரூபாய் 30,000, கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் வழக்குரைஞர் சு. குமாரதேவன் ரூபாய் 25,000 என இயக்க நன்கொடைக்கென்று தமிழர் தலைவர் அவர்களிடம் வழங்கினர். பேச்சாளர் அனைவருக்கும் பயனாடை அணிவிக்கப்பட்டது.